வணக்கத்திற்குரிய கலைச்செல்வர் ஆன்மீக பேரொளி எங்கள் சூரிய நாராயணன் அவர்களை வாழ்த்தி வணங்கி மகிழ்ந்து ஒரு நல்லவை கைத்தட்டல் கொடுங்களா அவருக்கு. நான் ஒரு அருமையான விழாவினை ஒரு தொகுப்பாக இயல் தமிழுக்கும் இசைத்தமிழுக்கும் நாடகத் தமிழுக்குமாக பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக சிந்தனையை வளர்க்கக்கூடியதாகவும் ஒரு பயனுள்ளதாக, சொல்லப்போனால் உடல் நோய்க்கு மருந்து மருத்துவரிடத்தில் இருக்கிறது, மனநோய்க்கு மருந்து இப்படிப்பட்ட ஆன்மீகத்தை தவிர உலகத்தில் வேறு எங்கும் மருந்து கிடையாது என்பதை செயல்படுத்தி வருகிற அவருக்கு எங்களுடைய குழுவின் சார்பாக ஒரு பாராட்டுக்களை தெரிவித்து கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எங்களை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் சிவாஜி ரவி அவர்களை நாங்கள் வாழ்த்தி வணங்குவதிலே பெருமைப்படுகிறோம், பேரானந்தப்படுகிறோம். அடுத்தவருக்கு உண தான் உணவு உண்ணுகிற போது தன் வயிறு நிறையும், அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற போது தன் மனசு நிறையும். அந்த மனசு நிறைகிற ஒரு தாய் ஸ்தானத்தில் அவர் இருக்கிறார் என்பதை நாங்கள் அத்தனை பேரும் அறிந்தவர்கள். அதே போல் பீமா ஜுவல்லரிஸினுடைய சென்னை பிரான்ச்சினுடைய ஜெனரல் மேனேஜர் வணக்கத்திற்கும் பாராட்டுதலுக்குரிய ஐயா பஷீர் அவர்களை நாங்கள் வாழ்த்தி வணங்குவதிலே பாராட்டுகிறோம். நான் பஷீர்னா ரொம்ப ஒரு எழுபது வயசில் இருப்பார்னு நினச்சேன். ஆனால் ஒரு இருபத்தஞ்சி வயசில் ஒரு வாலிபராக அதுக்கு அமைஞ்சிருக்கிறார்னா பிறகு இந்த நூற்றாண்டின் இளைய திலகங்கள் தான் மிக அற்புதமாக வளர்கிறார்கள் என்பதற்கு அவரே ஒரு உதாரணம். அதே போல் மார்க்கெட்டிங் ஹெட்டு வந்து நம்ம லோகேஷ் அவர்களையும் நாங்கள் வாழ்த்தி பாராட்டுவதிலே பெருமைப்படுகிறோம். பிஆர்ஓ பாராட்டுதலுக்குரிய ஐயா ஸ்ரீனிவாசன் அவர்களை நாங்கள் வணங்கி மகிழ்ந்து பாராட்டி இந்த நிகழ்ச்சிக்காக உண்மையிலேயே இவ்வளவு நேரம் காலையிலிருந்து தொடர்ந்து நடைபெறுகிற பல்வேறு நிகழ்வுகளில் தங்களை அங்கப்படுத்தி கொண்டு பங்கு பெற்று இந்த நிகழ்ச்சிக்கும் அமர்ந்து கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருக்கிறீங்கன்னா, இந்திய தேசத்தின் சகிப்புத்தன்மை உடையவர்கள் பட்டியலில் இந்த அரங்கத்தில் இருப்பவர்களுடைய பெயர்கள் மட்டும்தான் முதலிடத்தில் பெறும். பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை தான் ஒரு மனிதனுக்கு வெற்றிக்கே மிகப்பெரிய காரணம் என்பதை முயற்சி மட்டுமல்ல, உழைப்பு மட்டுமல்ல, இந்த பண்புகளும் தான் மிக மிக முக்கியம் என்பதை நிரூபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திருக்கூட்டத்தை நான் வணங்கி மகிழ்வதிலே பெருமைப்படுகிறோம். பகவத்கீதையை ஒருவருக்காகத்தான் போதிக்கப்பட்டது இல்லையா? லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் போர்க்களத்தில் இருந்தாலும் அந்த பகவத்கீதையை அக்கறையோடும் ஆர்வத்தோடும் கேட்டது ஒரே ஒரு பிள்ளை தான், அர்ஜுனன் என்ற ஒருவர் தான் கேட்டார்.
அதுவும் கேல காலத்தை வென்று நின்று இன்றைக்கும் நமக்கு வழிகாட்டியாக விளங்குகிறது என்று சொன்னால் கேட்பவர் எத்தனை பேர் என்பது முக்கியமல்ல, கேட்பவர் சரியாக கேட்க வேண்டும் என்பதுதான் சரியான பார்வை என்பதையும் நாங்கள் அறிந்தவர்கள். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு நல்ல தலைப்பு பீமா ஜுவல்லர்ஸ் இந்த வந்த நிகழ்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக இருந்து ஐயா சூரிய நாராயணன் அவர்களுக்கு ஒரு ஸ்பான்சராக இருந்து நம்ம பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் நீடூழி வாழ்க என்று, அவர்களுடைய தொழில் வளர்க என்று இந்த நேரத்திலே நாங்கள் வாழ்த்துவதோடு, அருட்பிரகாச வள்ளலார் ஒரு பாட்டு பாடுவார், பாடல் இருக்கு. அடியார்களுடைய திருக்கூட்டத்தை எல்லாம் தங்கமே அணையார் கூட்டம்னார். தங்கமே அணையார் கூட்டம்னு சொல்லுவார். ஏன்னா தங்கத்தை பூமியிலேருந்து எடுக்கிற போது தங்கமாக எடுக்க முடியாது, எல்லா உலோகங்களும் அதில் கலந்து இருக்கும். நல்ல தங்கத்தை எடு தேர்ந்தெடுப்பதற்காக அந்த தோண்டி எடுக்கப்பட்ட அத்தனை உலோகங்களுடைய கலவையை உருக்குவாங்க. உருக்க உருக்க என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பித்தளை போயிடும், அலுமினியம் போயிடும், அப்புறம் பித்தளை போயிடும், இரும்பு போயிடும். எல்லாம் போன பிறகு கடைசியில் தங்கி இருப்பது தங்கம். தங்கி இருப்பதனால்தான் அதுக்கு தங்கம்னே பேர் வந்தது. அப்படி பார்த்தாலும் இங்கே இருக்கிறவங்கள எல்லாரும் நான் தங்கமாக தான் பார்க்குறேன். அதனால் போனவங்களை அலுமினியம் நான் சொல்லலை, ஏன்னா அது அதுவும் தவறு. வள்ளலார் அருட்பிரகாசருடைய பாடலில் வர்றது அற்புதமான வரி அது, தங்கமே அணையார் திருக்கூட்டம்னார். ஏன்னா சில நேரங்களில் தங்கம் சாதிக்காததை சங்கம் சாதிக்குன்னுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, சங்கம் சாதிக்காததையும் தங்கம் சா சாதிக்கும்ன்ற காலம் மாறி போச்சு. இப்போ அதனுடைய விலை ஏற்றத்தை பார்த்தா திடீர்னு நாம் ஏன் வாங்கி வைக்கலை அப்படின்ற மாதிரிலாம் போய். ஏன்னா அந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ ஆசைகள் இருக்குது, அதில் மூன்று தான் முக்கியமானது. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைன்னா. மண்ணாசையினால் விளைந்த கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா, மகாபாரதம். பெண்ணாசையினால் விளைந்த கதை ராமாயணம். பொன்னாசையால் விளைந்த கதை தான் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் பொன்னாசையினால் விளைந்தது. அப்போது மண்ணு, பொண்ணு, பெண்ணு என்று இந்த உலகத்தில் பல்வேறு நிலைகளை நாம் பார்த்தாலும் இன்றைக்கி வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, நான் சமீபத்தில் ஒரு ஜூலை எண்டில் நான் லண்டன் போயிருந்தேன். லண்டன் போயிட்டு ஒரு இருபது நாள் அங்கே ஒரு மூன்று நிகழ்ச்சி என் தலைமையில் நடந்தது. அப்போ நாங்கள் லண்டனில் போது அந்த மியூசியத்தில் போகிற போது பார்த்தோம்னா நம்ம ஊர் தங்கங்கள்னால் எவ்வளவு அங்கே பறிபோய் நம்ம கொடுத்துருக்குறோன்றது அங்கே போன பிறகு தான் தெரிந்தது. அவ்வளவு பொருளையும் அங்கே அவர்கள் கொள்ளையிட்டு அந்த காலத்தில் எடுத்து சென்றிருக்கிறார்கள். அப்போ இது அந்த தங்கத்துக்காக ஒரு போராட்டம் நடந்திருக்கிறது ஒரு காலகட்டத்தில்.
காரணம் என்னென்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த அதனுடைய மண்ணினுடைய விலையும் ஏறுது, பொண்ணினுடைய விலையும் ஏறுது. அப்போது பொண்ணு தங்கம் இல்லாமல் ஒரு மனிதன் வாழவே முடியாது என்ற ஒரு வகையில் இன்றைக்கி வந்துட்டுது. ஒரு குண்டுமணி தங்கமாவது வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிற மனோபாவம் வளர்ந்திருக்கிற காலம் இந்த காலம். அதனால தான் அங்கே பீமா ஜுவல்லர்ஸ் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதனாலே நாங்கள் கொடுத்த முதல் தலைப்பு வேறு. அதையே ஐயா என்ன பண்ணிட்டாரு, தங்கம் சார்ந்த தலைப்பை கொடுங்களேன்னு. இந்திய வரலாற்றிலே முதன் முதலாக திரையிடப்படுவது போல இந்திய வரலாற்று பட்டிமன்ற வரலாற்றிலே முதல் பட்டிமன்றம் இதுதான். தங்கத்தை பற்றி போடுறது முதல் பட்டிமன்றமே இதுதான் வச்சுங்களேன். உண்மையிலே சொல்கிறேன், பீமா ஜுவல்லர்ஸ் இதுக்காகவே ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பவுன் செயின் போடணும். அதனால் வாழ்க்கையில் வந்து நம்ம இது ஒரு அங்கமாக போச்சு. இது அந்த காலத்தில் அது அதிகமான அங்கமாக இருந்ததா? அங்கம்னா நம்மோட உடம்பு கவச குண்டலம். இப்போ சொல்கிறோம் இல்லை, கர்ணனுக்கு கவச குண்டலம் உடம்போடு பிறந்தது, அங்கத்தோடு பிறந்ததுன்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் மத்தியிலே இதனுடைய பெருமிதம் அதிகமாக மேலோங்கி இருந்ததா? இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் வாழக்கூடிய மக்களுக்கு இந்த தங்கத்தினுடைய அருமையும் பெருமையும் அதிகரித்திருக்கிறதா என்பதையும் அவர்களோடு அந்த வாழ்வியலும் சேர்த்து இவர்கள் பேசுவார்கள். அன்னைக்கு கூட ஒருத்தர் ஹஸ்பண்டு உக்க சேரில் உட்காந்துங்கிறான், ஒய்ஃப் சொல்லுது, ஏங்க நான் வெளியில் போகிறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டுது. அதை விட எனக்கு என்னடி வேணும்னா, ஏன்னா அது அதுக்கு பெரிய நீங்கள் வியாக்கியானம்லாம் எழுதணும்னு அவசியமே கிடையாது. அன்னைக்கு ஒரு வீட்டுக்குள்ளே வாதம் நடக்குது. பீமா ஜுவல்லர்ஸ் நல்லா கேட்டுக்கணும் இதை. அதாவது அவங்க வீட்டுக்குள்ளேயே வாதம் பேச, கணவனுக்கு மனைவிக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போது அப்போ சொல்கிறான் அவன், இப்போல்லாம் வந்து உன்னை வந்து வீட்டிலேயே வச்சிருக்க முடியாத ஒரு நிர்பந்தம் வந்துடும் போல இருக்குதே, வந்துட்டுதேன்னா எதை வச்சியா சொல்கிறேன்னு அந்த அம்மா சொல்லிச்சு. இல்லை இல்லை, கவர்மெண்ட் சொல்லியிருக்குது அரை கிலோ தங்கம் தான் வீட்டில் இருக்கலான்னு, உன் பேரும் தங்கம், நீ அறுபத்தஞ்சு கிலோங்கிற, எப்படி உன்னை வச்சுங்கிறதுன்னு நான் யோசிக்கிறேன்னா. இப்போல்லாம் படித்த உலகம் இல்லையா, பெண்களும் நல்லா படிச்சிருக்காங்க இல்லையா, அது கவலையே படலை. அதே பிரச்சனை தான் எனக்கும் இருக்குது, உன்னையும் வச்சு குப்பை கொட்ட முடியுமா அந்த வீட்டிலன்று எனக்கும் ஒரு டவுட் வந்துடுது. ஏன்னா உன் பேர் மணி, நீ வேற கருப்பாக இருக்கிற, கருப்பு மணியே வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிறான். அதனால் அதுதான் பிரச்சனையாக இருக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமாக பேசக்கூடிய அழகு ஒவ்வொரு வீட்லேயும் உதயமாகி போச்சு. ஒரு சாதாரணமாக சொல்லுங்களேன், இந்த பாருங்கள், நான் அஞ்சு அஞ்சு பவுன் போட்டால் நல்லாயிருக்கும்னு நான் சொன்னால் இவர் அஞ்சு கிராமாவது கொடுங்கய்யா, வந்த வரைக்கும் பெருமையான்னு சொல்கிறாங்கன்னா அதுதாங்க அந்த இயல்பு. அந்த இயல்பு பீமா ஜுவல்லர்ஸினுடைய அதில் அழகான தயாரிப்பு, நல்ல அருமையான லேட்டஸ்ட் மாடல் அத்தனையும் அவர்களுக்கு மக்களுடைய மகிழ்ச்சி தானே சார். அவங்களுக்கு யாராவது ஒரு நல்ல டிசைன் வந்து கொடுத்தாலே அவங்க அதை உருவாக்கி நிறைய பேருக்கு பயனாளி பயனாளிகளுக்கு உரிய மன திருப்தி தான் அவர்களுடைய மிகப்பெரிய வெற்றியே.
பயனாளிகளுடைய சார் நமக்கு லாபம் வருது, அது வேறு விஷயம். அது வந்து ஒரு நாளைக்கு திடீர்னு ஏறும், ஒரு நாளைக்கு திடீர்னு இறங்கும். ஏறுவதிலையும் இறங்குவதிலையுமே பிரச்சனை கிடையாதுங்க. வாங்குறவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்களா, அதுதான் முதல் முதல் பிரச்சனையே அதுதான். அற்புதமான அருமையான தயாரிக்கிற ஒரு பெரிய அற்புதமான பீமா ஜுவல்லர்ஸ் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்கிற அத்தனை பேரையும் அந்த நிர்வாகத்தையும் வாழ்த்தி, இப்போது நேரத்தின் அருமை கருதி நான் உங்கள் அனுமதியோடு இந்த பட்டிமன்றத்தை நான் தொடங்குவதிலே பெருமைப்படுகிறேன்.
நடுவர் பெருந்தகை அவர்களே, நீங்கள் பீமா ஜுவல்லர்ஸில் அமர்ந்திருந்தால் தங்கத்திற்கும் உங்களுக்கும் வித்தியாசமே தெரியாது.
ம்
ஏன் தெரியுமா?
ம்
நீங்கள் தங்கம் போன்று அகத்தாலும் முகத்தாலும் ஜொலிப்பதால் நீங்களும் தங்கமான நடுவர் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறந்து விளங்கக்கூடிய எங்கள் நடுவர் பெருந்தகை உள்ளிட்ட அவைக்கும் தரத்தால் உயர்ந்து இருக்கக்கூடிய பார்வையாளர்களாகிய உங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் பெருந்தகை அவர்களே, மற்ற மேடைகளுக்கும் இந்த மேடைகளுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது.
ம்.
என்ன வித்தியாசம் தெரியுமா? மற்ற மேடைகளில் நன்றாக பேசினால் கைத்தட்டு மட்டும் கொடுப்பார்கள். ஆனால் இந்த மேடையில் நன்றாக பேசினால் கைத்தட்டோடு தங்கத்தட்டும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது இந்த மேடையின் ஒரு சிறப்பாக இருக்கிறது. முப்பெரும் தேவியர்கள், கலைமகள், மலைமகள், அலைமகள் அனைவருமே பார்த்தீர்கள் என்று சொன்னால் தங்கங்களை அணிந்திருப்பார்கள். அதற்கு என்ன தெரியுமா காரணம்? அது சொல்லக்கூடிய நுட்பம் என்ன தெரியுமா? நீங்கள் தங்கம் போன்று தர தரத்தோடு வாழ்க்கையில் நடந்தால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் என்றைக்கும் உயரும். அப்படி உயர்ந்தால் நீங்களும் என்னிடத்தில் வருவீர்கள் என்பதற்காகத்தான் முப்பெரும் தேவியர்கள் தங்கத்தோடு இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். இதுதான் நம்முடைய கலாச்சாரமும் பண்பாடும் சொல்லுகிறது.
நடுவர்களே, உண்மையிலுமே ஒரு கணக்கெடுப்பு எடுத்தாங்க. நம்மளுடைய பீமா ஜுவல்லரி போன்ற தரம் வாய்ந்த நகைக்கடைக்காரங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு ஆய்வு செஞ்ச பொழுது உலகத்தில் பயன்படுத்தக்கூடிய நகைகள்ல இருபத்தி ஐந்தாயிரம் டன் இந்தியர்கள் பயன்படுத்துறாங்க. இந்த நாட்டில இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துறாங்க. அந்த காலத்துல பயன்படுத்தினாங்க. தங்களுடைய தேவைக்கு போக மீதி இருந்ததெல்லாம் என்ன பண்ணாங்க, நல்லா ஒரு பானையை பாட்டு போட்டு புதைச்சு வச்சுட்டு புதைகுழியாக மாறி போன காலங்கள் அன்னைக்கு காலங்க. இன்னைக்கு சர்வ சாதாரணமா எல்லாருமே பயன்படுத்துறாங்க. இப்ப நாங்கெல்லாம் அரசு வேலையில இருக்கோம். அரசு வேலையில் பணிபுரிகிற பெண்கள் நகைச்சீட்டு போடுறோம். அடுப்படியில ஆம்படையானுக்கு பொங்கி போடுற பொம்பளை கூட இன்னைக்கு நகைச்சீட்டு போடுறாங்க. ஒண்ணும் இல்லை, அன்னைக்கு சொல்லுவாங்க, சேர்த்த பணத்தை சிக்கனம்மா செலவு பண்ண பக்குவம்மா, அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க அறநூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. ஆறு ரூபாய நூறு ரூபாயா மாத்தின காலம் உங்க காலம். ஆனா ஆறு பவுன பீமா ஜுவல்லரியில நகைச்சீட்டு போட்டு நாலு வருஷத்துல நூறு பவுனா மாத்தக்கூடிய காலகட்டம் இன்றைய காலகட்டம். அது மட்டும் இல்ல, அன்னைக்கெல்லாம் பெண்களுடைய சேமிப்பை ரொம்ப சின்னதா வச்சாங்கங்க. என்ன சொன்னாங்க, பெண்களுடைய சேமிப்பை சிறுவாடுன்னாங்க.
சிறுவாடுன்னு சொல்லி பருப்பு டப்பால கழுகு டப்பாக்களை போட்டுக்கிட்ட காலம் அன்னைய காலம். ஆனா இன்னைய காலகட்டத்துல அப்படியே கொண்டு போய் நகைச்சீட்டு போட்டு அந்த ஆறு பவுனை நூறு பவுனை ஆக்கி ஒரு தனக்குன்னு ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளக்கூடிய காலம் இன்னைய காலம் இல்லைங்களா?
ம்
ஒன்னும் இல்லைங்க, எங்க வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலைக்கார அம்மா, வேலைக்காரம்மான்னு கூட சொல்லக்கூடாது, எனக்கு துணையாக இருக்கக்கூடியவர், அவர் கூட என்ன பண்றாங்க, நம்மளுடைய பீமா ஜுவல்லரி மாதிரி இருக்கக்கூடிய தரமான நகைக்கடைக்கு போய் நகைச்சீட்டு போட்டு இன்றைக்கு தங்களுடைய உடலிலே அங்கத்திலே தங்கத்தை போட்டு அழகு பார்க்கிறார்கள் என்கின்ற காரணத்தினாலே குரு பகவானுடைய பரிபூரணமான அம்சமாக விளங்கக்கூடிய தங்கத்தை இன்றைய காலகட்டத்தில் தான் பெண்கள் முழுமையாக பயன்படுத்தி இன்றைக்கு வாழ்க்கையின் அங்கமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் இந்த மாதத்தில் என்னை ஐந்து நிகழ்ச்சி கூட்டின்னு போயிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா ஐயா கரூருக்கு புத்தக கண்காட்சி கூட்டின்னு போனார். புத்தக கண்காட்சி விழாவில் பேசினேன் பேசினேன் புத்தகம் கொடுத்தாங்க. துணிக்கடை திறப்பு விழாவில் போய் பேசினேன், ஃபேன் ஷர்ட்டு கொடுத்தாங்க. மணப்பாறையில் பேசினேன், முறுக்கு கொடுத்தாங்க. சிவகாசியில் பேசினேன், பட்டாசே கொடுத்தாங்க. இன்னைக்கு பீமா ஜுவல்லர்ஸ் உடைய ஸ்பான்சர் நிகழ்ச்சியில் பேச வந்திருக்கு ஐயா.
ஆ
என்னென்ன தங்கம் மனுஷனுடைய அங்கமானது அந்த காலம். இந்த காலத்துல தங்கம் மனுஷனுடைய அங்கமாகல. பாத்தீங்களா, எங்க பக்கத்து வந்து பாத்தீங்கன்னா சரளாதேவி சொல்றாங்க, எங்க பக்கத்தை பாத்தீங்களா இன்னமா நகைன்னு. நடுவர்களே, இன்னைக்கு நான் கேட்கிறேன், இந்த காலத்துல உண்மையான அசல் தங்கமா இருக்குது, எல்லாம் கவரிங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேதநாயகனுடைய தோடு கழனி வந்துருச்சு, அந்த மாதிரி கவலையே படலையா.
அவங்க போன இடம் வாங்கிறது வேற.
அது பீமா ஜுவல்லர்ஸ்ல வாங்கினா தானே அது வரும், உண்மையான கோல்டா இருக்கும். நடுவர்களே, கோவலன் சிலப்பதிகாரத்துல கோவலன் சொல்லுவான், மனைவியை பாராட்டுகிற போது கூட சொல்லுவான், என்னடா சொல்லுவோம்னா, மாசரு பொண்ணு வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே என்று சொன்னான்னா மொத வார்த்தையே மனைவியை பாராட்டுவது கூட அந்த காலத்துல மாசரு பொண்ணுன்னா, மாசரு பொண்ணுன்னா என்னன்னா nine one six Bhima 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 ஜுவல்லரில் வாங்கக்கூடிய நைன் ஒன் சிக்ஸுக்கு இணையானது என்னன்னா மாசரு பொண்ணு என்று பாராட்டுகிற அளவுக்கு இன்றைக்கு இருக்குதுங்க.
தங்கம் அங்கமாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் மிக குறைவான சாய்ஸா நமக்கு அப்ப இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த ட்ரெண்டி டிசைன்ஸ்னு ஒண்ணு வந்து பீமா ஜுவல்லர்ஸ்ல இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் இன்னைக்கு அங்கமா இருக்குன்னா, ரசனை மாறி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? வாமா மாயாண்டி வந்திருக்காக, நம்ம மொக்கச்சாமி வந்திருக்காக, வாமா மின்னல்னா சரக்குன்னு வந்து சரக்குன்னு போயிடும். பொண்ணை பார்த்தே இருக்க மாட்டாங்க. பாதி பேர் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பொண்ணையே பார்த்தோம், உண்டா இல்லையா? ஆனா இன்னைக்கு அப்படியா? ஒரு ஆன்லைன்ல ஒரு மீட்டிங், ஒரு ஹோட்டல்ல ஒரு டேட்டிங், பிடிச்சிச்சுன்னா உடனே ஒரு ஹார்ட்டின் கல்ல ஹார்ட்டின் ஷேப்பில் டாலரை பீமா ஜுவல்லர்ஸில் வாங்கி அதுதான் வந்து அது அத்தாரிட்டியாக அதை கொடுக்கறது. அது முடிஞ்ச உடனே என்கேஜ்மெண்ட்னு ஒன்று வரும்.
ம்
அதுக்கு ஒரு ரிங்க்கு பீமா ஜுவல்லர்ஸில் போய் ட்ரெண்டியான டிசைன்ஸ் எடுக்கிறது. உனக்கு பிடிச்சதை நீ வாங்கு, எனக்கு பிடிச்சதை நான் வாங்குறேன். அன்னைக்கு அப்படி இல்லை, கல் டப்பா மாதிரி போட்டு ஒரு மோதிரம் கொடுத்தா அதான். ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. அது மட்டுமா, பொண்ணுக்கு எவ்வளோ போடுவாங்க அப்படின்னு கேட்டது அந்த காலம். இன்னைக்கு அதை கேட்டிங்கன்னா உங்களை தூக்கி உள்ளே போட்டுருவோங்கிறது இந்த காலம். அப்படி கேட்காமையே இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, என் பொண்ணுக்காக நான் வாங்கியிருக்கேன்னு சவரன் சவரனா அள்ளி கொடுத்துருக்காங்களே, அப்ப நீ இவங்க சொல்ற மாதிரி தங்கம் அங்க மாலைன்னா இன்னைக்கு கொடுப்பாங்களா சொல்லுங்க பாப்போம்.
தங்க நகை வைர நகை நிறைந்திருக்காது, இங்கு தங்க வரும் பெண்மணிக்கு சுமை இருக்காது, பொங்கி வரும் புன்னகைக்கு குறை இருக்காது, அதை பொழுதெல்லாம் பார்த்திருந்தால் பசி எடுக்காது. மணமகளே மருமகளே வா வா, முன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைப்போம் வா வா.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
அதாவது பெட்டியில நிறைந்திருக்காது, நாங்க மனசுல நிறைந்திருக்கோம்.
ம் ரைட்.
இதமா தங்கம்.
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் நடுவர்களே, சிப்பிக்குள்ள இருந்து வந்தாதாங்க முத்து. பீமா ஜுவல்லர்ஸ்ல இருக்கக்கூடிய நகையை போட்டாதாங்க வாழ்க்கையில கெத்து நடுவர் அவர்களே.
ம்
அதை மறந்துட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க.
இது இது விளம்பரத்திலே போடலாம் போல இருக்குது. ஆ
என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? நான் தெரியாம தான் நான் கேக்குறேன். என்னப்பா பாட்டு பண்ணீங்க?
நீ தெரிஞ்சே கேளுமா. ஆ
என்ன பாட்டு பாடுறீங்க? நான் கேட்கிறேன். இங்க பாருங்க, எவ்வளவு ஆண்கள் உட்கார்ந்துருக்காங்க, பெண்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. இங்க உட்கார்ந்துருக்கிற ஆண்களை பார்த்து நான் கேட்கிறேன், இதே பொண்டாட்டி தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு பொண்டாட்டியா வரணும்னு சொல்றவங்களா கையை தூக்குங்க. கூட்டினு வரவங்களா பக்கத்துல பொண்டாட்டி இது கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
இல்லை இல்லைம்மா, அவங்கெல்லாம் ஏன் தூக்கினாங்க தெரியுமா?
ஆ ஏன்?
இதுதான் ஏழாவது ஜென்மம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமா, எங்க தாய் குலங்களை பார்த்து கேட்கிறேன், இதே புருஷன் தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு புருஷனா வரணும் சொல்ற அக்காங்கெல்லாம் கையை தூக்குங்க. ஏன் தெரியுமா கையை தூக்குறாங்க நடுவர் அவர்களே?
இதை
அவங்க எல்லாம் தங்கம் வாங்கி தர புருஷர்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நடுவர் அவர்களே.
பர பரவாயில்லைம்மா. என்ன என்ன
தங்கமேனு கூப்பிடுற புருஷனை விட அப்பப்ப தங்கம் வாங்கி தர புருஷனை தான் இந்த காலத்து பெண்களுக்கே பிடிக்கும் நடுவர் அவர்களே. பச்சை கலர் அக்கா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அம்மா.
சபாஷ் சபாஷ்.
ஆமா நடுவர் அவர்களே, நாங்கெல்லாம் பெண்கள்லாம் கோயிலுக்கு போனோம்னா எப்படி தெரியுமாங்க? கோயிலுக்கு போனோம்னா கோயிலுக்கு வர பெண்கள்லாம் நகை போட்டிருந்தாங்க, பீமா ஜுவல்லர்ஸோட trending ல இருக்கிற நகை போட்டிருந்தாங்கன்னா இந்த நகையை நாங்க போட்டா எப்படி இருக்கும்னு நாங்க யோசிப்போம். கரெக்டாக்கா?
உண்மை.
கரெக்ட். ஆனா இந்த ஆண்கள்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
இந்த நகைய போட்டு இருக்கிற பொண்ணை கட்டினா எப்படி இருக்கும்னு யோசிப்பாங்க நடுவர் அவர்களே. அப்பேற்பட்ட களவாணி கூட்டத்தை உட்கார வச்சிருக்கு. அடே அங்க அப்பா என்னமா பேச்சு, நாம வேற இதுல ஒரு பக்கத்துல வேற. எங்க ஊர்ல நடுவர் அவர்களே, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டு நல்ல இவர் பாருங்க, நல்ல வெண்கல சட்டிக்கு வேட்டி சட்டை போட்ட மாதிரி உட்காந்துருக்காரு பாருங்க.
ம்
என்ன பேச்சு வந்து பேசிட்டு போயிருக்கோம். அந்த காலம் தான் அந்த காலம். நான் ஒன்னு சொல்லட்டுங்களா, வாசல்ல வந்தா அது அந்த காலங்க, வாட்ஸ்அப்ல வந்தா அது இந்த காலம் நடுவர் அவர்களே. நிலாவை காட்டி சோறு ஊட்டினது அந்த காலங்க, நிலாவுக்கே போயிட்டு சோறு சாப்பிட்டு வர்றது இந்த கால நடுவர் அவர்களே. ஜன்னலை திற காற்று வரட்டும்னு சொன்னது அந்த காலங்க, ஜன்னலை மூடு ஏசி வெளியில போயிட போகுதுன்னு சொன்னது இந்த காலங்க. படி தாண்டனா அவ பத்தினி இல்லைன்னு சொன்னது அந்த காலம், படி தாண்டலன்னா என் குடும்பமே பட்டினின்னு சொல்றதுதான் இந்த காலம் நடுவர் அவர்களே.
ம்
புன்னகை இருந்தா போதும்னு சொன்னது அந்த காலம், பீமா ஜுவல்லர்ஸ் புன்னகையோட வீட்டுக்கு வாமான்னு சொல்றதுதான் இந்த கால நடுவர் அவர்களே.
சபாஷ்.
என்னம்மா தெரியாம பேசிட்டு இருக்கீங்க, நல்லா கேட்டுக்கோங்க. எவ்வளவு அற்புதமா சிரிக்கிறாங்க, கையை தட்டுறாங்க. நல்லா ஒரு ஜோரா ஒரு முறை கையை தட்டுங்க பார்க்கலாம். நடுவர் அவர்களே,
ஆ பிரின்ஸ்பால் நான் சொன்னேன்ல ஆரம்பத்திலே. ஆ
நடுவர் அவர்களே, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க. எவ்வளவு அழகா சிரிச்ச முகத்தோடு இருக்கிறாங்க இவங்க. முன்னாடி உங்களோட அனுமதியோட எனக்கு நிச்சயதார்த்தான கதையை சொல்லலான்னு இருக்கேன்.
ஆ
சொல்லாமாங்க ஐயா பஷீர் சார்? நல்லா நிமிர்ந்து உட்காருங்க, டை இருக்குதோ?
தாராளமாக சொல்லுமா சொல்லுமா
ஏன்னா அஞ்சு கிராம் கொடுக்க போறாரு.
சொல்லுமா.
நடுவர்களை சொல்லாங்களா?
ஆ
நல்லா கேட்டுக்கங்கக்கா. என்னை இரநூறு பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க. ஐயோவா, உண்மைதானா?
பொண்ணு பார்க்க வந்தானா பொதுக்கூட்டத்துக்கு வந்தானா?
இரநூறு பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஆ
வந்தவங்க அத்தனை பேருக்கு என்ன ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனா எனக்கு யாரையுமே பிடிக்கல.
எதுக்கு அவனை ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும். ஆ
இருநூத்தி ஓராவது எங்க மாமா ஒருத்தர் வந்தார். ஏன் தெரியுமா அவரு எனக்கு பிடிச்சிச்சு?
ம்
பீமா ஜுவல்லர்ஸ்ல இருக்கிற trending ஆன நகையில ஒரு நெக்லஸ் இந்த மனுஷன் தான் எடுத்துன்னு வந்து தட்டுல வச்சான்.
யாரு
அதனால அவனை பிடிச்சிச்சு. நடுவர் அவர்களே, கல் நிச்சயதார்த்தமும் ஆயாச்சு,
ஐயா அந்த இரநூத்தோராவது ஆள் யாருன்னு படம் வாங்கிக்கோங்க. ஆ
நிச்சயதார்த்தமும் ஆயாச்சுங்க. மனுஷன் ஒரு போன் வாங்கி கொடுத்துட்டு ஃபாரினுக்கும் போயாச்சு.
ஆ
ஒன்றரை மாசம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணாருங்க.
ஆ
நோட் this point, தங்கம் அப்படின்னார்.
எல்லாம் ஆரம்பத்தில் அப்படி தான் கூப்பிடுவோம். ஆ
எங்க மாமா அப்படித்தான் கூப்பிடுவார். சொல்லு மாமா அப்படின்னா. நான் ஒன்று சொன்னா நீ கோச்சிக்க மாட்டியே அப்படின்னார். கோச்சிக்க மாட்டேன், கேளு மாமாண்ணா. உன்னை இரநூறு பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன், என் தங்கக்குட்டி யாரையும் பிடிக்கலன்னு சொல்லிட்டியாமே, மாமா என்ன மட்டும் எப்படி உனக்கு பிடிச்சிச்சின்னார். உடனே நான் சொன்னேன், மாமா அதை நான் சொன்னா நீ கோச்சிக்க கூடாது அப்படின்னா. சொல்லிடி அப்படின்னார். என்ன தெரியுமா சொன்னேன்? பாத்தியா, ஊரு கதைன்னா அவ்வளோ சைலண்டா கேக்குது பாரு.
அம்மா அப்படி சொல்லக்கூடாது. நாங்களா கேட்டோம் உன் கதையை?
நடுவர் அவர்களே, நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் சொல்கிறேன். நீங்கள் ஏதோ அந்த பிள்ளைக்கு பிரச்சனை போலக்குது தீர்த்து வைப்போன்னு நானும் ஊனிட்டேன். உங்க ஆ
என்ன தெரியுமா சொன்னேன் மாமா? இருநூறு பேர் என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க. வந்தவங்க அத்தனை பேருக்கும் தட்டுல பஜ்ஜி சுட்டு வச்சு கொடுத்த மாமா, காஃபி கொடுத்த மாமா. வந்தவங்க அத்தனை பேரும் பஜ்ஜியும் சாப்பிட்டுட்டு காஃபியும் குடிச்சிட்டு சைலண்டா போயிட்டாங்க மாமா. நீ மட்டும்தான் மாமா காஃபி குடிச்ச டம்ளரையும் சாப்பிட்ட பஜ்ஜி தட்டிய கழுவி வச்சுட்டு போன. அந்த பணிவு ரொம்ப பிடிச்சிச்சுன்னு.
அந்த ஆள் ஒரு தடவை தான் கழுவணும். நீ கழுவி கழுவி ஒத்துறியாம்மா அவனே. அம்மா, நவராத்திரிக்கு முப்பெரும் தேவியருக்கு ஆன்மீக உலகத்திலே ஒரு பக்தி மார்க்கமாக அமைத்து மிக அழகான பல்வேறு நிகழ்வுகளுக்கு இடையிலே இந்த பட்டிமன்றத்தையும் வைக்க வேண்டுமென்று விரும்பி, சொல்லப்போனால் ஒரு தனி பேச்சாக நீங்கள் பேச வேண்டும் என்று சூரியநாராயணனுக்கு முதல்ல அபிப்பிராயம் தெரிவித்தார். பட்டிமன்றமாக அமைக்கலாமேன்னு சொன்ன பிறகு பட்டிமன்றமே அமைச்சொல்லான்னு ரெண்டாவது முடிவுக்கு வந்தார். மூணாவது, இந்த தலைப்பில் அவங்களுக்கும் பெருமை சேர்க்கிற மாதிரி இருக்குமே, அப்படி பண்ணலாமான்னார். இந்த துணிஞ்சு ஒரு மூணு தலைப்பு கொடுத்தோம். அதில் இந்த முதல் தலைப்பை தேர்வு செய்தார்கள். இதில் பங்கு பெற்று அவருக்கு உறுதுணையாக இருந்த பீமா ஜுவல்லர்ஸ் அவர்களுக்கும் அந்த நிர்வாகத்துக்கும் அந்த பெருமக்களுக்கும் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றியை நிறைவாக தெரிவித்து கொண்டு, நேரத்தின் அருமை கருதி ஒரு இந்த தலைப்பில் இது வரைக்கும் யாரும் நடத்தியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆமாம், அருமையாக பேசியிருக்காங்க. ஒரு அந்த காலம் தங்கம் அங்கமானதா, இந்த காலம் அங்கமானதான்ற அமைப்பில் பொதுவாக பார்த்தீங்கன்னா இறைவனை கூட பார்க்குற போது தோடுடைய செவியன் விடையேறிய பாகன் என்று பாடினார்கள் என்றால், இறைவனை முதன் முதலாக ஞானசம்பந்த பெருமான் பாடுகிற போது அவர் அணிந்திருக்கிற தோடுதான் பொன்தான் அவர் கண்ணுக்கு பட்டு தோடுடைய செவியன்னார். ஏன் தோடுடைய செவியன் தெரியுமா? அவர் உமா மகேஸ்வரர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, நீங்கள்லாம் முப்பத்தி மூணு பர்சன்ட்டுக்கு இடஒதுக்கீடுக்கு நம்ம பாராளுமன்றத்தில் தீர்மானம் பண்ணுறோம்னு பெருமையாக பேசுகிறோம் இப்போ பேசுகிறோம். ஆனால் ஆன்மீகம் அன்றைக்கே ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுத்துருக்குது பெண்ணுக்கு. ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடை எல்லாம் வல்ல சர்வேஸ்வரன் உமா மகேஸ்வரன் இடப்பாகத்தை கொடுத்துருக்கார். இடப்பாகத்தை அம்மைதான் அவருக்கு அருள் பாலித்தார் என்பதனால் அம்மையினுடைய அந்த காது தான் முதல்ல தெரிஞ்சது. அந்த தோடு தெரிந்ததனால் தோடுடைய செவியன்னு அவருடைய ஆன்மீக பாடலே முதன் முதலாக முதல் பாடலே தொடங்குகிறது. தலை தீபாவளி வருதா, தலை பொங்கல் வருதா சார், நம்மளால என்னென்ன வசூல் பண்ணுறதுக்கு அம்மா வழி வச்சுக்கிறான் பாருங்க சார். ஏன்னா அந்த ஒரு வருஷ காலம் விட மாட்டான். அந்த தலை தீபாவளிக்கு என்ன போடுறீங்க, மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடுங்க, செயின் போடுங்க, இல்லை பொங்கல் வரிசைக்காம இப்பெல்லாம் பிரேஸ்லெட்டு, பொங்கல் வரிசைக்கு என்னென்ன வைக்கிறீங்க, பொண்ணுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிலாம் தங்கம் வாங்குற வசூலில் இருந்தது ஒரு காலம். ஆனால் இந்த காலம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பீமா ஜுவல்லர்ஸுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா எவ்வளவு நகைகள், இல்லை, ஹால்மார்க் முத்திரையோடு நைன் ஒன் சிக்ஸ் முத்திரையோடு எவ்வளவு அற்புதமான நகைகள், அலங்காரம், விதவிதமான டிசைன் சார். அந்த காலத்தில் பார்த்தா ரெட்டைப்பட்டு செயின், காசி மாலை, இதை விட்டால் கதி கிடையாது. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. விதவிதமான நகைகள், என்னென்ன ஒரு கலை பொருள், கலையினுடைய அம்சமே அங்கே தான் இருக்குது. அது கடவுளுக்கும் வாங்குறாங்க, மனிதர்களும் வாங்குகிறாங்க. இதை எங்கே வாங்கினது தெரியுமான்னு ஒரு பெண் தன்னொரு பெண்ணிடத்துல பார்த்து அதை பெருமைப்பட்டு கொள்ளுகிற ஒரு காலம், அந்த மகிழ்ச்சியை பெருமிதத்தை தரக்கூடிய ஒரு அம்சம் எங்கே இருக்குது? இந்த நூற்றாண்டில் அதிகமாக வளர்ந்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அந்த காலத்தில் தங்கம் அற்புதமான பொருள் என்று எல்லாராலும் அறியப்பட்டது. அது அவசியத்துக்கு உதவுகிற பொருள் என்பது எல்லாருக்குமே தெரிந்திருந்தது. அதை வாங்க வேண்டும் என்று அங்கே வாங்குகிற போது இந்த டிசைன் அந்த டிசைன் எல்லாம் பெருமை இல்லை, இது இருந்தால் போதும்னு இருக்கிறதே அதுதான், அதை வாங்கினா போதும் என்று கருதிய காலம் அந்த காலம். ஆனால் இன்றைக்கினுடைய சூழ்நிலை என்ன தெரியுமா? அன்றைக்கு பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள், சரி அது வர பருவம் வரும், அப்பப்ப நடக்கும், மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு அமைதியாக இருந்த காலம் அந்த காலம். ஆனால் இன்றைக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தாலே பீமா ஜுவல்லர்ஸில் சீட்டு கட்டுற அவ பேரில், காவியான்ற பேரில் சீட்டு கட்டு. ஏன் பதினாறு வருஷம் பதினேழு வருஷம் இருபது வயசு வரும்போது அந்த பொண்ணினுடைய கல்யாணத்துக்கு எவ்வளவு நகை சேரும் என்பதை கணக்கு போட்டு திட்டம் போட்டு சேர்க்கிற காலம் இந்த காலமாக இருக்கிற காரணத்தையும் நாம் நினைத்து பார்க்கணும். பணம் அச்சடிக்கணுமா? தங்கத்தின் இருப்பை வைத்துத்தான் பணத்தினுடைய அச்சடிப்பே நடத்துது என்றால் வீட்டுக்கும் நாட்டுக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு. வருங்கால பெண்ணு பெண்ணினுடைய வருங்கால வைப்பாக தங்கத்தை வாங்குகிற நகை சீட்டு போடுகிற அற்புதம் இன்றைக்கு நாடு முழுவதும் வளர்ந்திருக்கிற பெருமையை நினைத்து பார்க்கிற போது பெண்ணாய் பிறந்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேட வேண்டும் என்ற அக்கறையும் ஆர்வமும் இன்றைக்குத்தான் படித்தவர்களிடத்திலும் பாமர மக்களிடத்திலும் பெருகி இருக்கிற காரணத்தினால் தங்கம் மனிதனின் அங்கம் என்று கருதியது அந்த காலம், முழுமையாக அங்கமாகி இருப்பது இந்த காலம் என்பதனால் இந்த காலமே என்று தீர்ப்பளித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நம்முடைய சூரிய நாராயணன் அவர்கள் எடுத்த முயற்சி அற்புதமான முயற்சி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை, கண்ணில் நல்ல அகுதொரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே என்று அத்தனை குடும்பத்தாரையும் நாங்கள் வாழ்த்தி வணங்கி உங்களுடைய உள்ளங்களில் மகிழ்ச்சி பொங்கட்டும், இல்லங்களில் செல்வம் பொங்கட்டும் என்று வாழ்த்தி இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த பீமா ஜுவல்லர்ஸ் நாளுக்கு நாள் அதங்களுடைய கிளைகள் நாடு முழுவதும் பெருக வேண்டும். நாட்டு மக்கள் அனைவரும் அவருடைய ஜுவல்லர்ஸ் பயன்பெற பெற பயன்பெற வேண்டும் என்று அவர்களையும் வாழ்த்தி எங்கள் அன்பிற்குரிய அன்னதான பிரபு டாக்டர் சிவாஜி ரவி அவர்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் நெஞ்சார வாழ்த்தி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம்.